ஈது அதா அதாவது பக்ரீத் பண்டிகை கொண்டாடுறது மூலியமா இந்தியாவோட பொருளாதார விளைவுகள் என்னன்ற இந்த வீடியோல பார்ப்போம் இந்தியாவில இருபது கோடிக்கும் மேற்பட்ட முஸ்லிம் மக்கள் இந்த பக்ரீத் பண்டிகை கொண்டாடுறாங்க பத்து சதவீத மக்கள் தான் அதுல குர்பானி கொடுக்கறாங்க இருபது கோடி மக்கள்ல பத்து சதவீதம் நம்ம கணக்கெடுத்து பார்த்தா ரெண்டு கோடி மக்கள் இந்த குர்பானி கொடுக்கறாங்க கம்மி கம்மியா ஒரு ஆட்டோட விலை பத்தாயிரம் ரூபான்னு நிர்ணயிச்சா கூட இருபதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இந்த ஆடுகள் விற்பனை ஆகுது இது யாருக்கு பயனுள்ளதா இருக்கு இது ஒரு கார்ப்பரேட் ப்ராடக்ட்டும் கிடையாது இது ஒரு சைனீஸ் ப்ராடக்டும் கிடையாது நூறு சதவீதம் முழுக்க முழுக்க இந்தியாவில் கிராமப்புற மக்கள் முக்கியமா விவசாய மக்களுக்கு தான் இது பயனுள்ளதா இருக்கு ஒரு விவசாயி ஒரு வருடத்திற்கு பத்து ஆடுகள் நிர்வகித்தா கூட ரெண்டு கோடியில டிவரபே பத்து நம்ம கணக்கிட்டோம் அப்படின்னா இருபது லட்சம் மக்களுக்கு இது மூலியமா வேலை வாய்ப்பு கிடைக்கிது மேலும் ஒவ்வொரு ஆட்டு இறைச்சியும் ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுக்கறாங்க அது மட்டும் இல்லாம பக்ரீத் பண்டிகை அன்னைக்கு குறைஞ்சது இருபது ஏழை மக்களுக்கு உணவு இலவசமா கொடுக்கறாங்க ஏழை மக்களுக்கு இலவசமா அந்த நாளுக்கு உணவு கிடைக்கிது அந்த நாற்பது கோடி மக்கள் மதத்தின் அடிப்படையில் எல்லா விதமான சமுதாய மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் இந்த உணவு போய் சேருது இலவசமாக அப்போ இந்த ஈது அதா பக்ரீத் பண்டிகை கொண்டாடுறது மூலயமா இந்தியாவோட பொருளாதார நன்மைகள் என்னென்ன வணிகம் அதாவது இருபதாயிரம் கோடிக்கு பிசினஸ் ஆகுது நாற்பது கோடி மக்களுக்கு இலவசமா உணவு கிடைக்கிறது இருபது லட்சம் விவசாயம் விவசாய மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிது இது வெறும் குறைஞ்சபட்ச மதிப்பீடு தான் உண்மையாவே இந்தியாவில கரெக்டா கணக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த கணக்கு அப்படியே டபுளா தான் மாறும் இந்தியாவில சரி மற்ற நாடுகள்ல வரும் முஸ்லிம் மக்களை பத்தி யோசிச்சு பாருங்களேன் இது உலக அளவுல எவ்வளவு பெரிய தாக்கமா இருக்கும் அடுத்த முறை யாராவது இந்த ஈது பண்டிகை எதுக்கு இந்த குர்பானி எதுக்குன்னு கேட்டாங்க அப்படின்னா இது மத நன்மைகளுக்கு மட்டும் கிடையாது பொருளாதார நன்மைகளும் இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க நிஷா அவ்வளவுதான் கடந்த ஆண்டு உங்கள் குர்பானியை நாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் இவ்வாண்டு நபர் ஒன்றுக்கு ஒரு ஆடு வாங்கி உங்கள் வீட்டிலேயே குர்பானை கொடுத்து நன்மையை பெறவும் இதற்கும் வாய்ப்பு இல்லாவிட்டால் உள்ளூர் கூட்டு குர்பானியை சேர்ந்து அதன் மாமிசத்தை தானும் ஒன்று பிறருக்கும் கொடுத்த மகிழும் இதற்கும் வாய்ப்பு இல்லாவிட்டால் சென்ற வருடம் யார் மூலம் தாங்கள் எங்களிடம் குர்பானி கொடுத்தீர்களோ அவர்களை தொடர்பு கொண்டு விரைவில் தங்கள் பங்குகளை பதிவு செய்து கொள்ளவும் இவ்வருடத்தின் குர்பானிக்காக ஒரு பங்கு ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு என்று முடிவாகி உள்ளது இந்த குர்பானி வெளிமானத்தில் தரப்படுவதால் அதன் மாமிசத்தை அங்குள்ள ஏழைகளுக்கு பங்கிடப்படுகிறது